அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல உங்களை சந்திக்கல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கு ஹரியானா மாநிலத்துல சட்டப்பேரவை தேர்தல் வாக்குப்பதிவு என்பது நடந்துகிட்டு இருக்கு. ஹரியானா மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு அப்புறம் தொடர்ச்சியா மூன்று முறை யாருமே ஆட்சி செஞ்சதில்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் அங்க எப்பவுமே இருக்குது. இந்த நிலையில பத்தாண்டு காலம் ஹரியானாவை ஆட்சி செய்த பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு அங்க போட்டிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாஜக இருந்து இந்த மாநிலத்துல எப்படியாவது நம்ம வந்து ஆட்சிக்கு வரணும், பாஜகவை வீழ்த்தி அப்படின்னு காங்கிரஸ் இன்னொரு பக்கம் தேர்தல் பரப்புரையெல்லாம் மேற்கொண்டுட்டு இருந்தாங்க. இது போக மாநில கட்சிகள் இருக்காங்க, சுயேட்சைகள் ஆதிக்கம் என்பது அந்த மாநிலத்துல இருக்கு. இதற்கு மத்தியில இன்றைக்கு வாக்குப்பதிவு என்பது நடைபெறுது. எட்டாம் தேதி அக்டோபர் எட்டாம் தேதி வாக்கு எண்ணிக்கை என்பதும் நடைபெற இருக்குது. ஹரியானா மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா தொண்ணூறு சட்டப்பேரவை தொகுதிகள் என்பது இருக்குது. அதுல நாற்பத்தி ஆறு யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் அங்க ஆட்சி அமைக்க முடியும். ஆஹ் இதற்கு முன்பு முதல் டேர்ம் ஃபர்ஸ்ட் டேர்ம்ல வந்து BJP வந்து நாற்பத்தி ஏழு எம்எல்ஏஸோட அவங்க வந்து ஜெயிச்சு ஆட்சி அமைச்சிருந்தாங்க. இரண்டாவது முறையாக அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாற்பது எம்எல்ஏக்களோட BJP இருந்தாங்க. அப்போ வந்து ஜேஜேபி கட்சி, அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, அந்த கட்சி வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க வந்து ஒரு பத்து எம்எல்ஏஸ் வச்சிருந்தாங்க. ஆஹ் இப்போ வந்து தேர்தல் வரக்கூடிய சூழ்நிலையில அந்த ஜேஜேபி கட்சியினோடு அவங்க பாஜக வந்து கூட்டணி என்பது இல்லை. ஏன்னா மக்களவை தேர்தலுக்கு முன்பாக தொகுதி பங்கீடு தொடர்பாகவும் கூட்டணி தொடர்பாகவும் நிறைய சர்ச்சைகள் அந்த கூட்டணிக்குள்ள வந்துச்சு. அதை ஒட்டி ஜேஜேபி இன்றைக்கு பாஜக கூட்டணியிலிருந்து வெளியில வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து அங்க ஜேஜேபி வந்து இன்னொரு கட்சியோடு அங்க வந்து கூட்டணி வச்சிருக்காங்க. அது வந்து ஆசாத் சமாஜ் அப்படிங்கிற ஒரு கட்சியோட. இது போக வேற யாரெல்லாம் போட்டிடுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பிரதானமா போட்டியாளர்களா இருக்கக்கூடிய பாஜக, அப்புறம் காங்கிரஸ், அப்புறம் ஆம் ஆத்மி, இதே மாதிரி ஜேஜேபி, இந்த ஆசாத் சமாஜ் அப்படிங்கிற கட்சி, அது போக ஹரியானா லோகித் கட்சி அப்படின்னு ஒரு கட்சி இருக்கு, அதுவும் தேர்தலில் போட்டியிடுது. இதுல நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் மக்களவை தேர்தலில் ஒன்னா போட்டியிட்டாங்க. அவங்க வந்து சட்டப்பேரவை தேர்தலையும் கூட்டணியில போட்டியிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்ப்பு என்பது இருந்தது. ஆனா கூட்டணியில தொகுதி பங்கீடு அப்படிங்கிறது ஒரு பெரும் பிரச்சனையாக இந்த பக்கமும் வந்துச்சு. அதனால காங்கிரஸும் ஆம் ஆத்மியுமே கூட பிரிஞ்சுதான் போட்டியிடுறாங்க. இந்த மாநிலத்தினுடைய அரசியல் சூழல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மக்களவை தேர்தல்ல அஹ் கடந்த முறை இதற்கு முன்பு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்ல பத்துக்கு பத்து இடங்கள் பெற்று BJP அஹ் ஜெயிச்சிருந்தாங்க. பத்து எம்பிஸ் அந்த மாநிலத்துல ஜெயிச்சிருந்தாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல கிட்டத்தட்ட ஐந்து, காங்கிரஸ் ஐந்து, அதே மாதிரி பாஜக ஐந்து அப்படின்னு பாஜக வந்து சுருங்கிருச்சு. ஆஹ் இதை தாண்டி கூட்டணி கட்சிகளுக்குள்ள ஒத்துழைப்பு இல்லை அப்படிங்கிற பிரச்சனைகள்லாம் பாஜக சந்திச்சுக்கிட்டு இருந்துச்சு. அரசியல் சூழல்களோடு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த மாநிலம் ஆஹ் கடந்த ஒரு பாஜக ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்த கடந்த பத்தாண்டுகள் மிக முக்கியமான பிரச்சனைகள் பலதையும் எதிர்கொண்டிருக்கு எதிர்கொண்டிருக்கு. உள்ளூர் பிரச்சனையா இருக்கக்கூடிய தண்ணி பிரச்சனை தொடங்கி India முழுமைக்கும் பேசு பொருளாக மாறிய பல பிரச்சனைகள் ஹரியானாவோடு தொடர்புடையதாக இருக்கு. அதுல மிக முக்கியமானது அப்படின்னு வேளாண் சட்டங்களுக்கு எதிரான விவசாயிகள் போராட்டம்.
பஞ்சாப், அதே மாதிரி ஹரியானா, உத்தரப்பிரதேசம் இந்த மாநிலங்களை சேர்ந்த பெரும்பான்மையான விவசாயிகள் அவர்கள் வந்து வேளாண் சட்டங்களுக்கு எதிராக டெல்லியில ஓராண்டு போராட்டம் என்பது பண்ணாங்க. ஓராண்டிற்கு பிறகு ஒன்றிய பாஜக அரசு அந்த மூன்று புதிய வேளாண் சட்டங்களை அஹ் நாங்கள் திரும்ப பெறுவதாக அறிவிச்சாங்க. அப்படி ப்ராமிஸ் பண்ணும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, விவசாயிகளுக்கான குறைந்தபட்ச ஆதார விலையை நாங்க உறுதி செய்யறோம் அப்படின்னு ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க. இது வரைக்கும் அதை வந்து நிறைவேற்றி கொடுக்கல. இது இது ஹரியானா விவசாயிகளுக்கு பெரும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. சமீப சமீபமாக கூட அவங்க வந்து இந்த குறைந்தபட்ச ஆதார விலை தொடர்பான போராட்டங்கள்ல விவசாயிகள், அங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் போராட்டங்களை மேற்கொண்டாங்க. இது வந்து இந்த தேர்தலில் பாஜகவிற்கு பெரும் தலைவலியாக மாறியிருக்கு. இது ஒண்ணு அப்படின்னா, இன்னொன்னு வந்து மல்யுத்த வீராங்கனைகளுடைய போராட்டம். ஹரியானாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா, என்னதான் கிரிக்கெட் வந்து India முழுக்க ஒரு பிரபலமான கேமா இருந்தாலும் ரெஸ்லிங் அப்படிங்கிறது, மல்யுத்தம் அப்படிங்கிறது ஹரியானா மண்ணில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விளையாட்டு. அது தன்னுடைய ப்ரௌடா ஹரியானா மக்கள் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி வந்து அவ்வளவு ப்ரௌடா அவங்க பார்க்கக்கூடிய அந்த கேம்ல இருக்கக்கூடிய வீராங்கனைகளுக்கு பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறது அந்த குற்றச்சாட்டு என்பது ஹரியானாவையும் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தேசத்தையுமே ஒரு ஆட்டம் ஆட்டி பார்த்துச்சு. ஆஹ் பாஜகவினுடைய ஆஹ் பிரிஜ்பூஷன் சரண் சிங் எம்பியா இருந்தவர், அவர் வந்து அந்த மல்யுத்த வீராங்கனைகள் கிட்ட பாலியல் ரீதியிலான சீண்டல்களில் ஈடுபட்டாங்கன்னு சொல்லி வைக்கப்பட்ட வந்த குற்றச்சாட்டு அப்படிங்கிறது வந்து இதுவரைக்கும் தீர்வு காணப்படாமல் இருக்கு. இதுல பாஜக கள்ளமௌனம் காக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுகளையும் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சிகள் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த நிலையில இந்த போராட்டம் என்பது ஹரியானா தேர்தலையும் மிக முக்கியமான பாத்திரம் வகிக்கும் அப்படின்னு தெரியுது. இன்னொன்னு, சமீபத்தில் நடந்த பாரிஸ் ஒலிம்பிக், அதுல வந்து மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் அவங்களுக்கு வந்து ஃபைனல் ரவுண்ட்ல வந்து அவங்கள வந்து தகுதி நீக்கம் பண்ணது அப்படிங்கிறதும், அங்க வந்து இதுக்கு பின்னு பாஜகவுடைய அரசியல் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் அந்த மாநில அரசியல்ல ஒரு முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது. இதை தாண்டி அக்னிபாத் திட்டம், அக்னிபாத் திட்டம் அப்படிங்கிறது ஹரியானால இருந்து பெரும்பான்மையான இளைஞர்கள் இராணுவத்திற்கு வேலைக்கு போறது அப்படிங்கிறது அங்க ஒரு நடைமுறையாகவே இருக்கு. அவங்களுக்கு வந்து அக்னிபாத் திட்டம் அப்படிங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை அப்படிங்கிறதான் கள நிலவரம் என்பது சொல்லுது. காங்கிரசும் தேர்தல் பிரச்சார காலங்கள்ல அக்னிபாத் திட்டம் தொடர்பா நிறைய விமர்சனங்களை வச்சுக்கிட்டே இருந்தாங்க. நான்கு ஆண்டுகள் மட்டும் இளைஞர்கள் இராணுவத்துல பணியாற்றுவாங்க, அதற்கப்புறம் அவங்களுடைய வாழ்க்கை என்ன ஆகும் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் ராகுல் காந்தி உட்பட கா மல்லிகார்ஜுன கார்கே அப்படின்னு பலரும் கூட தேர்தல் காலங்கள்ல முன் வச்சாங்க. இதுவும் அக்னிபாத் திட்டமும் அங்கு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. அதுவும் இந்த தேர்தல்ல ஒரு நல்ல இம்பாக்டை ஏற்படுத்தும் அப்படின்னு க கவனிக்கிறோம். இதை தாண்டி சரி பாஜக சைடு இவ்வளவு மிஸ்டேக்ஸ் இருக்கு, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா காங்கிரஸ் சைடு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, காங்கிரஸ் வந்து இந்த தேர்தல்ல அதாவது இந்த இடத்தை பிடிச்சாலே, அதாவது ஆட்சியை பிடிச்சாலே தங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு பார்க்கக்கூடிய சூழ்நிலையில தான் போட்டியில இறங்கியிருக்கிறாங்க. ஆஹ் அவங்களுடைய டிராபேக்கா நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, முதல்ல கூட்டணி தொடர்பானது ஆம் ஆத்மி அந்த கூட்டணிக்குள்ள இல்லை அப்படிங்கிறது ஒரு டிராபேக்கா பார்க்கப்படுது. பெருமளவு வந்து ஆம் ஆத்மியினுடைய ஓட் பேங்க் இல்லை அப்படின்னாலும் பாஜகவிற்கு எதிரான வாக்குகள் பிரிவதற்கான ஒரு சூழலை இது ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுது. நான் முதலே சொன்ன மாதிரி ஜேஜேபி கட்சி ஆகட்டும், அதே மாதிரி ஹரியானா லோகித் கட்சி, அதே மாதிரி ஆசாத் சமாஜ் கட்சி, இது எல்லாமே கூட ஆஹ் காங்கிரஸ் கூட இல்லாமல் இருப்பது அப்படிங்கிறது வந்து பாஜக ஓட்டுகளை பிரிப்பதில் ஒரு முக்கிய பங்காக இந்த ஒரு ஒரு விஷயம் அமையும் அப்படின்னு பார்க்கப்படுது. இதை தாண்டி காங்கிரஸ்குள் இருக்கக்கூடிய கோஷ்டி பூசல் ஒரு இரண்டு அணிகளாக அங்க இருக்கிறாங்க. அந்த இரண்டு அணிகளும் கூட எந்த ஒற்றுமையின்மையும் கூட காங்கிரஸ்க்கு ஒரு பலவீனமானதாக பார்க்கப்படுது. ஆஹ் இதெல்லாம் தாண்டி அஹ் அங்க இருக்கக்கூடிய பொதுவான ஒரு அரசியல் சூழலை வச்சு நம்ம பார்க்கும்போது காங்கிரஸ்க்கு சில அட்வான்டேஜான ஒரு முகங்களும் இருக்குது. ஹரியானா தேர்தலில் மல்யுத்த வீராங்கனையுடைய போராட்டம் என்பது முக்கியமான ரோல் என்பது பிளே பண்ணியிருக்குது. நான் முன்பே சொன்னதை போல பாரிஸ் ஒலிம்பிக்ல இறுதி சுற்றுல தகுதி நீக்கம் செய்யப்பட்ட வினேஷ் போகத் அவருக்கு இந்த கட்சி காங்கிரஸ் கட்சி என்ன பண்ணியிருக்காங்கன்னா தேர்தலில் போட்டியிடுறதுக்கு சீட் கொடுத்துருக்காங்க. இன்னொன்னு மல்யுத்த வீரர் பஜ்ரங் புனியா அவரும் வந்து காங்கிரஸ் கட்சியில சேர்ந்திருக்கிறாரு. சோ இவங்க ரெண்டு பேர்த்தினுடைய வருகை என்பதும் வந்து அங்க வந்து ஒரு காங்கிரஸ்க்கு பலமானதா பார்க்கப்படுது. இதை தாண்டி ஜாட் சமூக மக்கள் அங்க பெரும்பான்மையா இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கான பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துவது அப்படிங்கிற அளவுல காங்கிரஸ் தேர்தல் வேலைகள்ல ஈடுபட்டு இருந்திருக்காங்க. ஆஹ் BJP யும் என்ன பண்றாங்கன்னா தலித் அப்புறம் வந்து ஜாட் சமூகம் அல்லாத பிற சமூக மக்களுடைய வாக்குகளை எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படின்னு வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. ஆஹ் இதெல்லாம் தாண்டி அங்க அங்க வந்து சுயேட்சைகளுடைய ரோல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதா இருக்கு. இந்த மக்களவை தேர்தலுக்கு முன்பாக பாஜக கூட்டணியிலிருந்து ஜேஜேபி வெளியில வந்ததுக்கு அப்புறம் பாஜகவிற்கு சப்போர்ட் பண்ணது யாரு அப்படின்னா சுயேட்சைகள் தான். இந்த தேர்தலையும் சுயேட்சைகள் எந்த அளவு ஜெயிக்க போறாங்க, அவங்க ஜெயிச்சா யார் பக்கம் நிக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுது. ஏன்னா ஆஹ் பலமுனை போட்டி என்பது இந்த தேர்தல் களத்துல இருக்கு. அதுல சுயேட்சைகளுடைய ரோலும் ரொம்ப முக்கியமானதா பார்க்கப்படுது. அவங்கள யாரு வந்து ஜெயிச்சு வரக்கூடிய சுயேட்சைகளை யாரு வந்து கைக்கொள்ள போறாங்க, ஆஹ் யா யாருக்கு வந்து சுயேட்சைகள் ஆதரவு கொடுக்க போறாங்க அப்படிங்கிறதும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மக்களவை தேர்தல் பிரச்சாரத்துல எதிரொலிச்ச இடஒதுக்கீடு, அதே மாதிரி அக்னிபாத் திட்டம், வேலைவாய்ப்பின்மை, இதே டாபிக்ஸ் தான் வந்து ஹரியானா தேர்தலையும் நம்மால பல பார்க்க முடிந்தது. ஏன்னா பிரதமர் Modi ஆகட்டும், அதே மாதிரி இந்த பக்கம் ராகுல் காந்தி ஆகட்டும், இவர்கள் திரும்பவும் அதே விஷயங்களை தான் பேசியிருக்கிறாங்க. இதுல யாருக்கு வந்து மக்கள் வாக்களிக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கக்கூடிய சூழ்நிலையை காங்கிரஸ் சரியா பயன்படுத்துமா, மக்களுடைய வாக்குகளை அறுவடை பண்ணுமா, இல்ல ஆஹ் தனக்கு எதிரான வாக்குகள் பிரிந்தாலுமே கூட எதிர்கட்சிகள் ஒற்றுமையாக இல்லாமல் இருக்கக்கூடிய சூழலை பயன்படுத்தி பாஜக திரும்பவும் ஆட்சிக்கு வருமா, இல்ல இவர்கள் இரண்டு பேரையுமே யார் ஆட்டி வைக்க போகிறார்கள், சுயேட்சைகளா இல்ல இதர கட்சிகள் எப்படி ஆதரவு கொடுக்க போறாங்க, ஜெயிச்சு வருவாங்களா அப்படிங்கறது எல்லாத்தையுமே நம்ம அக்டோபர் எட்டு தான் பார்க்கணும். ஆஹ் என்ன இருந்தாலும் மக்களவை தேர்தலுக்கு பின்பு நடக்கக்கூடிய இந்த சட்டப்பேரவை தேர்தல் என்பது முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக தான் பார்க்கப்படுது. ஆஹ் தொடர்ச்சியாக பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. வேறொரு வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன். மிக்க நன்றி உங்களுடைய நேரத்திற்கு.